திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி கோயிலில் தை தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் நெப்போலியன். நெப்போலியன், வணக்கம். ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி கோயிலில் வெகு விமரிசையாக தை தேரோட்டமானது நடைபெற்றிருக்கிறது. கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ரீதா, திருச்சி ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவில் நூத்தி எட்டு திவ்ய தலங்களில் முதன்மையான ஒரு ஸ்தலமாக இருக்கிறது. இந்த ஆலயத்தில் வருடத்தில் மூன்று தேரோட்டமானது நடைபெறும். சித்திரை மாதத்தில் நடைபெறக்கூடிய பெரிய தேரோட்டம், இந்த தை மாசத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் நடைபெறக்கூடிய ஒரு தேரோட்டம், பங்குனி மாதத்தில் நடக்கக்கூடிய ரத உற்சவம் என்று வருடத்தில் மூன்று தேரோட்டம் நடைபெறக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஸ்தலமாக இந்த திருச்சி ஸ்ரீரங்கம் இருக்கிறது. ஸ்ரீரங்கத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் நடைபெறக்கூடிய இந்த தை தேரோட்டத்தை பொறுத்தவரை பூபதி திருவிழா என்று சொல்லுவார்கள். அந்த திருவிழா கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் துவங்கியது. நாள்தோறும் நம்பெருமாள் காலை மாலை இரண்டு வேளைகளும் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி சிறப்பு வீதி உலா வந்தார். நான்கு நாட்களுக்கு முன்பாக தங்க கருடை சேவையானது பிரதமர் நரேந்திர மோடி வருகை தந்த தினத்தன்று முன்தினம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதற்கு பின்னர் நாள்தோறும் பல்வேறு வாகனங்களில் தொடர்ந்து இந்த திருவிழா வைபவமானது நடைபெற்று வந்த நிலையில் தற்போது தை திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக திருவரங்கத்தில் நடைபெற்று வருகிறது. ஆயிரக்கணக்கான மக்கள் திருத்தேரின் வடத்தை பிடித்து ரங்கா ரங்கா கோவிந்தா என்கிற பக்தி பரவசத்தோடு அவர்கள் தேரை இழுத்து வருகிறார்கள். இந்த திருத்தேர தேரோட்டத்தை பொறுத்தவரை ராமர் வழிபட்ட ஒரு பெருமாளாக ஸ்ரீரங்க ரங்கநாதருடைய வரலாறு இருக்கிறது. அந்த வகையில் ஸ்ரீரங்கத்தை பொறுத்தவரை நடைபெறக்கூடிய இந்த தை மாத திருவிழா என்பது மற்ற திருவிழாக்களை விட முக்கியமான ஒரு விழாவாக பார்க்கப்படுகிறது. தற்போது மாட வீதிகளில் திருத்தேரானது வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்க்கிறோம். ரங்கா ரங்கா கோவிந்தா என்கிற பக்தி பரவசத்தோடு மக்கள் உற்சாகத்தோடு இந்த திருத்தேரை இழுத்து வருகிறார்கள். மார்கழி மாதத்தில் இந்த ஸ்ரீரங்கத்தை பொறுத்தவரை நடைபெறக்கூடிய பிரதான விழாவாக கருதப்படக்கூடிய வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் விழா முடிந்த உடனே இந்த தை தை திருத்தேரோட்டமானது நடைபெறும். அந்த வகையில் தற்போது வெகு விமர்சையாக இந்த திருத்தேரோட்டம் நடைபெற்று வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியமைக்கு நன்றி நெப்போலியன்.